திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று முப்பத்து மூன்று திரு ஆலவாய் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி எழுபத்து ஆறு. சரியை நெறியில் மிக முக்கியமான அங்கமாக விளக்கீடு இருக்கின்றது என்று சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நாளில் திருக்கார்த்திகை தீபப் பெருவிழா முக்கிய உற்சவமாக கொண்டாடப்படுகின்றது. சித்திரை முதல் பங்குனி வரை உள்ள பனிரெண்டு மாதங்களில் வரும் பௌர்ணமி தினங்களில் அல்லது நட்சத்திர தினங்களில் சிவபெருமானுக்கு விசேஷ அபிஷேக பூஜைகள் செய்ய வேண்டும் என்று சிவாகமங்கள் கூறுகின்றன. இருபத்தெட்டு ஆகமங்களில் ஒன்றான அம்சுமதாகமத்திலே மார்கசீர்ஷே கிருதம் புரோக்தம் என்று ஆரம்பிக்கின்ற ஸ்லோகத்தில் கார்த்திகே தீப பூஜனம், அதாவது கார்த்திகை மாதத்தில் தீபங்களை ஏற்றி விசேஷ பூஜைகள் செய்ய வேண்டும் என்று ஆகமம் கூறுகின்றது. அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சுப்ரபேத ஆகமம் கூறுகின்றது. கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரத்தில் தீபோத்சவத்தை விசேஷமாக செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக திருக்கோயிலின் அனைத்து பகுதிகளையும் தூய்மை செய்து ஆலயம் முழுவதும் எண்ணற்ற தீபங்களினால் அலங்கரித்தும் ஆகமத்தை கொண்டு விசேஷமாக தீப ஸ்தம்பத்தை பூஜித்து ஆலயத்தின் முன்புறத்தில் ஸ்தாபனம் செய்து இறைவனை ஜோதிஸ்வரூபமாக தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. திருவிளக்குகள் புடைசூழ இறைவனை திருவுலா எழுந்தருளுவிக்க வேண்டும் என்று அப்படி உற்சவம் செய்வதையும் கூறுகின்றன ஆகமங்கள். மேலும் தீபம் வைக்க வேண்டிய முகூர்த்த காலத்தை உத்தரகாரணாகமம் கூறுகின்றது. சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு மூன்று முகூர்த்த காலம், சூரிய உதயத்திற்கு பின்பு இருபத்தி நான்கு நாழிகைக்கு மேல் கிருத்திகை நட்சத்திரம் உள்ளபோது கார்த்திகை மாதத்தில் தீபஸ்தாபனம் செய்ய வேண்டும் என்று ஆகமம் கூறுகின்றது. பௌர்ணமியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாள் உத்தமம். அவ்வாறு பௌர்ணமி உடன் சேராவிடிலும் நட்சத்திரமாகிய கிருத்திகையே முக்கியமாக கொள்ள வேண்டும். தீபோத்சவம் மிக விசேஷமாக நடைபெறும் ஸ்தலமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் ஐந்திலே நடுநாயகமாக அக்னிஸ்தலமாக தொழுவார் வினை வழுவா வண்ணம் அகற்றும் புண்ணிய ஸ்தலமாக ஆதியந்தம் இல்லாத அரும்பெருஞ்சோதியாக சிவபெருமான் வீற்றிருக்கும் திருவண்ணாமலை திகழ்கின்றது. அடிமுடி தேடிய திருவரலாறு நம் அனைவருக்கும் தெரிந்த திருவரலாறு. அப்படி எம்பெருமான் ஜோதி ஸ்வரூபமாக பிரம்ம விஷ்ணுக்களுக்கு நடுவே அக்னிமயமாக நின்றபோது பிரம்ம விஷ்ணுக்கள் எம்பெருமானின் திருவடிகளை சரணடைந்து தங்களின் குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டி நிற்க, வேண்ட முழுவதும் தருபவரான சிவபெருமான் பிரம்ம விஷ்ணுக்களுக்கு அருள் புரிந்து திருமலையாகவும் லிங்கத் திருமேனி கொண்டு அண்ணாமலையாராகவும் காட்சியளித்தார். அப்போது பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த திருமலையிலே திரு அண்ணாமலையின் உச்சியிலே எந்நாளும் ஜோதியாயிருந்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி நிற்க, அச்சமயம் இறைவனார் ஆண்டுக்கு ஒரு முறை கார்த்திகை மாதம் பௌர்ணமியும் கிருத்திகை நட்சத்திரமும் கூடிய நன்னாளில் ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளிப்பேன் என்று வரம் அளித்தார். இதனை அருணாச்சல புராணம் கூறுகின்றது. கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஒரு ஜோதி மலை நுனியில் காட்டா நிற்போம். வாய்த்து வந்த சுடர்காணில் பசி பிணி இல்லாது உலகில் மன்னி வாழ்வார். பார்த்திவர்க்கும் அருந்தவர்க்கும் இடையூறு தவிரும். இது பணிந்தோர் கண்டோர் கோத்திரத்தில் இருபத்தோரு தலைமுறைக்கு முத்திவரம் கொடுப்போம் என்றார் என்று சிவபெருமானின் திருவாக்காக இந்த அருணாச்சல புராண செய்யுள் அமைகின்றது. சிவபெருமான் ஜோதிஸ்வரூபமாக நின்றதை நினைவூட்டவே கார்த்திகை விழாவன்று சொக்கப்பனை கொளுத்தப்படுகின்றது. இது சுட்கப்பனை என்று இதனுடைய பெயர். அது பேச்சு வழக்கிலே சொக்கப்பனை என்று ஆகின்றது. பனை மரத்தின் அடிமரத்தை நடுவிலே ஸ்தம்பமாக வைத்து அதன் மேல் ஒரு பெரிய அளவில் அகலில் விளக்கேற்றி வைக்கப்படும். அந்த ஸ்தம்பத்தை சுற்றிலும் பனை ஓலைகள் கட்டப்பட்டு இருக்கும். இறைவன் உற்சவம் செய்து வெளியே எழுந்தருளியதும் இறைவனது திருமுன்னர் இந்த சொக்கப்பனை ஏற்றப்படும். எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் பூம்பாவை திருப்பதிகத்திலே தொல் கார்த்திகை நாள் தளத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய் என்று பாடியருளியிருக்கின்றார். கார்த்திகை தீப விழா மிக பழமையான விழா. சங்க காலம் முதலே மக்கள் கொண்டாடும் விழாவாக விளங்குவதை நாம் பார்க்கின்றோம். கார் நாற்பது என்ற நூலில் நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகையுடைய என்று வருகின்றது. களவழி நாற்பது என்ற நூலிலே கார்த்திகை சாற்றில் கழிவிளக்கை போன்றனவே போர்க்கொடித்தானை என்று கூறுகின்றது. ஆலயங்களில் விளக்கு ஏற்றுவது மாபெரும் புண்ணியம். பண்டைய காலங்களிலே நம்முடைய முன்னோர்கள் ஆலயங்களிலே விளக்கெரிப்பதற்காக காணிக்கையாக நிபந்தங்கள் கொடுத்ததோடு நெய் இடுவதற்காக பல நிபந்தங்களும் ஏற்படுத்தி இருப்பதை சிலாசாசனங்கள் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அறுபத்து மூன்று நாயன்மார்களிலே எம்பிரான் கலியநாயனார் திரு ஒற்றியூர் ஆலயத்திலும், எம்பிரான் கணம்புல்ல நாயனார் சிதம்பரத்திலும், எம்பிரான் நமிநந்தியடிகள் நாயனார் திருவாரூர் ஆலயத்திலும் தீபமேற்றி சிவபதம் பெற்றனர் என்று நாம் படித்திருக்கின்றோம். விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுர் வீரட்டனரே என்பது முதலான திருவாக்குகள் விளக்கேற்றுவதன் அவசியம் மற்றும் பலனை நமக்கு அறிவிக்கின்றன. விளக்கிட்டார் பெரும் பயன் என்று திருநல்லூர் புராணம் கூறுகின்றது. கன்னியர் நூற்ற நூலால் கடிகொள் தாமரையின் நூலால் துண்ணிய திரியின் ஆணை சொரிந்து தீபங்கள் நல்லூர் முன்னவன் கோயில் எங்கும் முறைமையின் ஏற்றும் தூயோர் தன் நிகர் ஞானம் எய்தி தற்பரப் பொருளைச் சார்வர் என்கின்றது நல்லூர் புராணம். ஸ்ரீமத் கச்சியப்ப முனிவர் அருளிய பேரூர் புராணத்திலே விசேஷ பூஜை படலம் என்ற படலத்தில் கார்த்திகை மாத விளக்கீடு என்பது பற்றி ஒரு செய்யுள் அமைகின்றது. வரு தேள்மதியில் கார்த்திகை நாள் மல்கும் விளைவில் பூசித்துக் கருதார் புறங்கள் நகைத்து எரித்த கடவுள் மகிழ விளக்கிடுவோர் குருவார்ந்து இனிய நறுநாற்றம் கொளிக்கும் சோதி உருவினராய் ஒருவாது இமையோர் பணி கேட்ப உயர்ந்த கதியின் உவப்புறுவார் என்று கார்த்திகை மாதத்து கார்த்திகை நாளிலே நிறைந்த விருப்பத்தோடு பூஜை செய்து சிவபெருமான் மகிழும்படி விளக்கிடுபவர்கள் நல்ல மணம் கமழும் ஜோதி வடிவு உடையவராக தேவர்களும் ஏவல் கேட்கும்படி உயர்ந்த முக்தியிலே இன்புறுவார்கள் என்கின்றது இந்த திருப்பாடல். சர்வாலய தீபம் என்று கார்த்திகை மாதம் கார்த்திகை நாளிலே கொண்டாடப்படும் உற்சவத்திற்கு பெயர். சர்வாலய தீப தரிசனம் என்பது உத்தமத்திலும் உத்தமமானது. ஒரு எலி சிவசந்நிதியில் மங்கிக் கொண்டிருந்த தீபத்தை அபுக்தி பூர்வமாக பிரகாசிக்கச் செய்தது என்பதற்காக மாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது என்று நாம் பார்த்தோம். அப்படி அந்த சக்கரவர்த்தி ஒரு நாள் சிவ தரிசனத்திற்கு செல்ல நினைத்து தன்னுடைய ராஜ சின்னம் முதலான சகல ஆடம்பர விபவத்துடன் சிவாலயத்திலே பிரவேசித்து பிரதட்சிணம் வரும்போது அந்த இடத்தில் ஏற்றியிருந்த தீப நெய்யின் ஒரு துளி இந்த சக்கரவர்த்தியின் தேகத்தில் ஒழுகியது. அப்படி ஒரு துளி பட்டவுடன் அந்த சக்கரவர்த்தியின் தேகம் முழுமையும் ரணம் கண்டு வெகுகாலம் துன்பப்பட்டு கொண்டிருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிவபெருமான் அந்த சக்கரவர்த்தி மீது கிருபை கூர்ந்து அசரீரியாக அருளினார். சக்கரவர்த்தியே, நீ மிகவும் அகங்காரம் கொண்டு சிவாலயத்திலே பிரவேசம் செய்தாய், எனவே இந்த துன்பம் உண்டானது. நீ இன்று முதல் நல் உணர்வோடு நெய் முதலிய பொருள்களால் சிவாலயங்களுக்கு தீபம் ஏற்றுவாய் என்றால் உமக்கு இந்த ரணம் தீர்ந்து சாயுஜ்ய பதவி கிடைக்கும் என்று அசரீரியாக திருவுள்ளம் பற்றினார் சிவபெருமான். உடனே அந்த சக்கரவர்த்தியானவர் ஆனந்தம் அடைந்து சிவபெருமானின் கட்டளையின்படியே அன்று முதல் சிவாலயங்களிலும் மற்றைய இருள் சூழ்ந்த ஆரண்யங்களிலும் தீபம் ஏற்றி வெகுங்காலம் திருத்தொண்டு செய்து வரும் வேளையிலே ஒரு நாள் ஸ்ரீ கைலாசபதியான சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு கார்த்திகை மாதம் பூர்வபக்ஷ கார்த்திகை நட்சத்திரத்தில் தேஜோமயமாக எழுந்தருளி அந்த சக்கரவர்த்திக்கு திருக்காட்சி கொடுத்து சாயுஜ்ய பதம் அளித்து அருளினார். அதே காலத்தில் சிவ தரிசனத்திற்கு வந்திருந்த தேவர்கள் எல்லோரும் அந்த ஜோதியை கண்டு பயந்து ஸ்துதி செய்தார்கள். சுவாமியினுடைய அந்த உஷ்ணம் தணியும் பொருட்டு பொறி அவல் நிவேதனம் செய்தார்கள். இவ்வாறு கைலாசபதியான சிவபெருமான் மாபலி சக்கரவர்த்திக்கு ஜோதிஸ்வரூபமாய் தரிசனம் கொடுத்த காரணமாகவும் சிவாலயங்கள் தோறும் கார்த்திகை மாத பூர்வபக்ஷ கார்த்திகை நட்சத்திரத்தில் தீபம் வைக்கவும் சுட்கப்பனை கட்டவும் ஆயிற்று. சுவாமி தேஜோமயமாக எழுந்தருளிய போது அந்த உஷ்ணத்தை தணிப்பதற்காக பொறி அவல் முதலியன நிவேதனம் செய்த மரபு அன்று தொட்டு இன்று வரை நம்மால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் சாயங்காலத்திலே அதிவாச தீபத்தில் அக்னிகாரியம் முதலியவைகளின் மூலமாக மகாலிங்க மூர்த்தியை ஆவாகனம் செய்து அந்த தீபத்தை சுவாமி சந்நிதானத்தில் பூஜித்து வைக்க வேண்டும். மறுநாள் சாயங்காலம் அர்த்தசூரிய மண்டலத்தில் தென்னை, பனை, கமுகு, வாழை, மூங்கில் என்னும் இந்த மரங்களில் ஓர்வித மரத்தை ஆலயத்திற்கும் இந்திர திசைக்கும் மத்தியஸ்தானமாகிய பிரம்மஸ்தானத்தில் நாட்ட வேண்டும். இந்த மரத்துக்கு தீப தண்டம், தீபஸ்தம்பம் என்று பெயர். சுவாமி கர்ப்பகிரகத்து விமானம் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரம் இந்த தீபஸ்தம்பம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அல்லது கர்ப்பகிரக விமானத்தின் கழுத்தின் அளவாவது இந்த ஸ்தம்பம் இருக்க வேண்டும். இவ்விதமான தீபதண்டத்தோடு உலர்ந்த தென்னை ஓலை, பனை ஓலை அல்லது பாக்கு ஓலை அல்லது வாழைச் சருகு, தாழஞ்சருகு, அசோகச் சருகு இவற்றை சேர்த்து விமானம் போல கட்ட வேண்டும். மேலே சொன்ன பரணி நட்சத்திர மறுநாளாகிய கார்த்திகை நாள் கார்த்திகை நட்சத்திரத்திலே பஞ்சமூர்த்த சமேதராக சோமாஸ்கந்த மூர்த்தியை உற்சவாலங்காரத்தோடு எழுந்தருள பண்ணி தீபம் சுவாமிக்கு முன்னே வரும்படியாகச் செய்து தீபதண்டத்தை சம்ஸ்காரப்படுத்திக் கொண்டு அத்தீபத்தை அந்த தண்டத்தின் மேலே வைத்து சருகுகளை கொளுத்துவிட்டு அந்த சருகுகள் எரிந்த பின்பு மேற்படி தண்டத்தை சேதித்து விட வேண்டும். இந்த ஜோதியை சிவபெருமானாகவே பாவனை செய்து இந்த சொக்கப்பனையை சுட்கப்பனையை தரிசிக்க வேண்டும். அப்படி தரிசிப்பவர்களுக்கு இம்மையில் செல்வமும் மறுமையில் மோட்சமும் கிடைக்கும் என்று ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தீப தண்டத்திற்கு தென்னை மரம் உத்தமம், பனை மரம் மத்திமம், பாக்கு மரம் அதமம், அதமத்திலே அதமம் வாழையும் மூங்கிலுமாம். மலை சார்ந்த ஸ்தலங்களில் நட்சத்திரம் பிரதானமாகவும் சமுத்திரத்தைச் சேர்ந்த ஸ்தலங்களில் பௌர்ணமி திதி பிரதானமாகவும் தீபம் வைக்க வேண்டியது என்று ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. தீப தரிசனத்திற்கு என்றே மிக மிக விசேஷமான ஸ்தலம் அருணாச்சலம்.
திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதங்கள் தோறும் இடப்படும் தீபத்திற்கு சர்வாலய தீபம் எனவும் கார்த்திகை விளக்கீடு எனவும் சிவஜோதி பரஞ்சுடர் எனவும் நாமங்கள் வழங்கப்படும். கார்த்திகை தீபக்காட்சியை கண்டு ஆனந்தித்தவர் கண்களே கண்கள், மற்றவர்களது கண்களெல்லாம் புண்கள். அவை மரக்கண், பீலிக்கண், மட்பாண்டக்கண். அவற்றால் ஒரு சிறிதும் பயன் இல்லை. சிவபெருமான் உலகம் முழுவதும் ஜோதி வடிவமாய் விளக்கி நின்றதற்கு அடையாளமாக எல்லா இடங்களிலும் தீபமிட்டு தரிசிக்கும் மரபு சைவ மரபு. ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியனாரும் புறத்திணையின் மக்கள் பாடான் திணையில் கூறிய போது வேலின் நோக்கிய விளக்கு நிலையம் என்று அருளி இதன் பெருமையை குறிக்க வைத்தார். இதற்கு உரை செய்த உச்சிமேல் புலவர்களும் நச்சினார்க்கினியாரும் இது கார்த்திகை திங்களில் கார்த்திகை நாளின் ஏற்றிய விளக்கு கீழும் மேலும் வலமும் இடமும் திரிபறந்து சுடர் ஓங்கி கொழுந்துவிட்டு எழுந்ததென்று அறிவோர் ஆக்கம் கூறப்படுவதாம் என்று உரை செய்தார்கள். சிவபெருமானை வணங்கி கார்த்திகை நாளிலே இப்படி தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் எவ்வாறு பிரகாசிக்கின்றது என்பதை பார்த்து அதற்குரிய பலாபலன்கள் சொல்லும் வழக்கமும் நம்மிடையே இருந்து வந்திருக்கின்றது. எத்துணை காற்றடித்த போதும் அந்த தீபச் சுடர் சாயாமல் மேலோங்கி எரியும் என்றால் மிகவும் நல்லது என்றும், வலப்பக்கத்திலோ கீழோ சாய்ந்து எரிகின்றது என்றால் இன்னின பலாபலன் என்றும் அறிந்து கொள்ளும் வழக்கம் இருந்திருக்கின்றது. திரு அருணாச்சலத்தின் பெருமை தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, பெரிய புராணம், ஸ்கந்த புராணம், சூதசம்ஹிதை, பிரம்மாண்ட புராணம், சரபோபனிஷத்து, ரிக்வேதம், பாஸ்கர சம்ஹிதை, அருணாச்சல புராணம், அருணகிரி புராணம், திருவருணை கலம்பகம், அருணையந்தாதி, அருணகிரி அந்தாதி, சிவரகசியம் முதலான பல நூல்களிலே விளக்கப்பட்டிருக்கின்றன. அருணம் என்றால் சிவப்பு, அச்சலம் என்றால் மலை, சோணகிரி என்பதற்கும் அதுவே பொருள். இனி அருணம் என்பதனை ந ருணம் என்று பிரித்து ருணசம்பந்தங்களை ஒழிப்பது என்றும் பொருள் கூறுவார்கள். பிரம்மனும் விஷ்ணுவும் அடிமுடிகளை தேடிய போது தேடி முடியாமல் துதிக்க அக்னி உருவாய் நின்றருளிய பெருமான் தம் அடியையும் முடியையும் காட்டாது லிங்கோத்பவ மூர்த்தியாக விளங்கியும் லிங்கோத்பவ காலமாகிய மகாநிசியிலே ஒரு முகூர்த்த காலம் காட்சி கொடுத்து அருளியதுமன்றி கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலே இதுபோல ஜோதி காட்டுவோம் என்று அந்த ஜோதியினை தரிசிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பாசமாகிய அதிலிருந்து நீங்கி சிவஞான ஒளியை அடைந்து நம் கழல் அடியுறுவார்கள் என்றும் பரமனார் அருளியிருக்கின்றார். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவே ஜோதி வடிவாக தோன்றியது மாசி மாச கிருஷ்ணபக்ஷத்து சதுர்த்தசி திதி சோமவாரம் திருவோண நட்சத்திரம் கூடிய மாசி சிவராத்திரி அல்லவா? லிங்கோத்பவ மூர்த்தியார் அதன் பின்னர் காட்சி கொடுத்தது மகாநிசி காலமாகிய இரவு இருபத்தி ஏழு நாழிகை. அதனை தேவநாள் என்று கணக்கிட்டு கொண்டால் அந்த கணக்கின்படி மானுஷர்களுக்கு கார்த்திகை மாதமே தேவர்களுக்கு மகாநிசி காலம். அது பற்றியே கார்த்திகையில் விளக்கு விழா செய்யப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஒரு முனிவர் சாபத்தினால் மகிஷாசுரனாக பிறந்திருக்க சங்கரியான பராசக்தி அவனை சம்ஹாரம் செய்து அந்த தோஷத்தை விலக்கிக் கொள்வதற்காக அம்பிகை இந்த அருணாச்சலத்தை அடைந்து ஐப்பசி மாசம் கேட்டை நட்சத்திரத்தில் பூஜித்து கடக தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து அர்ச்சித்ததனால் அந்த தோஷம் நீங்க பெற்று அதன் பின்னர் கார்த்திகை கார்த்திகையிலே சிவாகம விதிப்படி உற்சவம் நடத்துவித்து தீபங்களை எல்லா இடத்தும் ஏற்றுவித்து தாம் நினைத்தனையெல்லாம் பெற்றாள் எம்பெருமாட்டி என்று அருணகிரி புராணம் கூறுவதால் அந்த விதியின்படியும் தீபம் ஏற்றுதல் முறைமை. இந்த தீப தரிசனம் செய்தவர்கள் சிவபெருமானையே தரிசனம் செய்தவர்கள் ஆவார்கள். சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்றெல்லாம் தமிழ் வேதம் எம்பெருமானை அடுக்கி கூறுகின்றது, போற்றுகின்றது. இந்த அருணாச்சலம் என்பது சிவபெருமானே. எனவே இந்த திருமலையிலே கால் வைத்து ஏறுவது மகா பாதகம் ஆகும். இம்மலையை வலம் வந்தவர்கள் தம் பாவங்களெல்லாம் நீங்கி முக்தி பெறுவார்கள். அப்படி திருவண்ணாமலையை வலம் வருபவர்கள் பாதரட்சை இட்டுக்கொண்டோ குடை பிடித்து கொண்டோ வாகனத்தில் ஏறியோ கிரி பிரதட்சிணம் செய்யக்கூடாது. ஒரு அரசன் குதிரையில் ஏறி கிரிவலம் செய்தான். அதனால் வாகனத்திலே கிரிவலம் செய்த பாவத்தினால் அந்த அரசன் நரகத்தில் வீழ்ந்தான். அந்த குதிரை கிரிவலம் செய்ததால் அது சிவலோகம் சென்று சிவகண தலைவராய் வாழ்ந்தது. எனவே சிவாகமங்கள் கூறுகின்ற விதிப்படி தீப தரிசனமும் பிரதட்சிணையும் செய்து சிவஞான பலத்தினால் அருணகிரி பெருமானது திருவடி பேறு என்கின்ற அந்த அத்வைத சிவசாயுஜ்ய முக்தியை அடைய வேண்டும். திரு அருணாச்சலமாகிய திவ்ய கஷேத்திரம் கிரேதாயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் ஸ்வர்ணமலையாகவும், துவாபர யுகத்தில் தாம்பிரமலையாகவும், கலியுகத்திலே கல்மலையாகவும் திருவுருக்கொண்டு அருணாச்சலம், சோணாச்சலம், கௌரி நகரம், தேஜோ நகரம், முக்தி நகரம், ஞான நகரம், சிவலோகம் என்றெல்லாம் திருநாமங்கள் கொண்டது. சிவபெருமானே கிரிரூபமாக இருப்பது. அந்த கிரியிலே தீப தரிசனம் பெற்றவர்கள் மிடியும் வியாதியும் நீங்கி இஷ்டகாமியங்கள் நிறைவேற பெற்று வாழ்வார்கள். அரசர்களும் தவசிகளும் தரிசிப்பார்கள் என்றால் இடையூறு இன்றி வாழ்வார்கள். இதை தொழுதவர்களுக்கும் தரிசித்தவர்களுக்கும் அவர்களுக்கு மட்டுமல்ல அவர்களுடைய கோத்திரத்திலே இருபத்தோரு தலைமுறைக்கும் மோட்சம் கொடுப்போம் என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்தருளி இருக்கின்றார். அருணாச்சலமே ஜனன மரணம் என்னும் வியாதிக்கு மருந்து. அருணாச்சலம் என்று ஒரு தரம் சொன்னால் பஞ்சாட்சரத்தை மூன்று கோடி தரம் உச்சரித்ததன் பலன் வரும். கிரிரூபமாக நின்ற பெருமானே பிரம்ம விஷ்ணுக்களின் பிரார்த்தனைக்கு ஏற்ப அம்மலையின் கீழ் சிவலிங்க மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கின்றார். அப்போதே அங்கே அந்த திவ்ய நகரமும் முன்னூறு தீர்த்தங்களும் உண்டாயின. மற்றைய எல்லா ஸ்தலங்களும் உடல் என்றும் அருணாச்சல ஸ்தலம் முகம் என்றும் அதிலே இந்த சிவலிங்கமே திருக்கண்கள் என்றும் இந்த திருத்தலத்தின் பெருமையை அளவிட்டு சொல்ல முடியாது. கார்த்திகை மாத கார்த்திகை நாளிலே திரு அண்ணாமலையில் இந்திர தீர்த்தம் முதலான தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்து கிரிவலம் வந்து தங்கள் தங்கள் சக்திக்குத் தகுந்தபடி அதிபக்தியுடன் தர்மங்களையும் செய்து அருணாச்சலேஸ்வரரை தொழுது தீப தரிசனமும் உள்ளன்போடு துதிப்பவர்கள் அளவில்லாத சம்பத்தையும் மோட்சத்தையும் அடைவார்கள். எனவே கார்த்திகை மாதத்து கார்த்திகை நாளிலே அருணாச்சலத்திலே தீப தரிசனமும் பிரதட்சிணமும் செய்து சிவஞான பலத்தை பெற்று அந்த அருணகிரி பெருமானது அருணாச்சலேஸ்வரரது திருவடிப்பேறு என்கின்ற அத்வைத சிவசாயுஜ்ய முக்தியை அடைந்து செம்மாந்து வாழ வேண்டும் என்று ஸ்ரீ அபீத குஜாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் பொன்னார் திருவடிகளிலே நாம் விண்ணப்பம் வைப்போம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.